வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம kambaramayanathoda அவையடக்க பகுதிக்குள் நுழைய போறோம். இதுல வரக்கூடிய முதல் பாட்டை பார்க்க போறோம். அவையடக்கம்னா என்ன? கம்பர் தன்னோட பாட்டை பத்தி மிகவும் பணிவா பேசுற இடம். அந்த முதல் பாட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபுக் புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்று இக் காசு இல் கொற்றத்து இராமன் கதைஅரோ!
என்ன அற்புதமான வரிகள்! கம்பர் என்ன சொல்றார் தெரியுமா? பாருங்க, அந்த பாற்கடலை பத்தி யோசிச்சு பாருங்க. அலைகள் மோதி முழங்கிக்கிட்டே இருக்கும். கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் பறந்து கிடக்கும். எவ்வளவு ஆழமோ யாருக்கும் தெரியாது. இப்படி இருக்கிற அந்த பெரிய பாற்கடலை ஒரு சின்னஞ்சிறு பூனைக்குட்டி என்ன செய்யுதுன்னு பாருங்க. அதுக்கு அந்த பாற்கடலை குடிக்கணும்னு ஆசை. அதனால என்ன பண்ணுது? நாக்கால நக்கி நக்கி குடிக்க முயற்சி பண்ணுது. அதே மாதிரி தான் நானும் இந்த மகத்தான ராமன் கதையை, எந்த குறையும் இல்லாத அந்த பெருங்கதையை என் சின்ன அறிவால சொல்ல ஆசைப்படுறேன். இப்போ கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். ஓசை பெற்று உயர் பாற்கடல், இது எதை குறிக்குது? ஓயாம அலை அடிக்கிற ரொம்ப ஆழமான பரந்து விரிந்த பாற்கடலைத்தான். அந்த பாற்கடலை ஒரு பூசை, அதாவது ஒரு சின்ன பூனைக்குட்டி முற்றவும் நக்குபு புக்கென் மொத்தமா நக்கி குடிக்க முயற்சி செய்யுமாம். முடியுமா அது? கண்டிப்பா முடியாது. ஆனா கம்பர் என்ன சொல்றாரு? அந்த மாதிரி அவரோட சின்ன அறிவை வச்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய ராமன் கதையை சொல்ல ஆசைப்படுறாராம். ஆசை பத்தி அறையலுற்றேன். ஆசைதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. காசு இல் கொற்றத்து இராமன் கதை, இது ரொம்ப முக்கியம். ராமன் எப்படிப்பட்டவராம்? எந்த குற்றமும் இல்லாத, அதாவது களங்கமில்லாத வெற்றியை கொண்டவனாம். இந்த உவமையில எவ்வளவு நயம் இருக்கு பாருங்க. பூனைக்குட்டி பாற்கடலை குடிக்க முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுபோல கம்பரால இராமன் கதையை முழுசா சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா ராமன் கதை அவ்வளவு பெருசு. ஆனா அவர் முயற்சி பண்றாரு. எதுக்காக? ஆசை, அதான் காரணம். கம்பரோட இந்த அடக்கம் இருக்கே, அதுதான் அவரோட பெருமை. நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க, இந்த பூனைக்குட்டி மாதிரி தான் அப்படின்னு சொல்றதுல ஒரு அழகு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சின்ன உவமையை வச்சுக்கிட்டு பெரிய விஷயத்தை நச்சுன்னு சொல்றது தான் கம்பரோட திறமை. அதனால தான் அவர் கவி சக்கரவர்த்தி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பூனை, அதுவும் பாற்கடலை குடிக்க ஆசைப்படுது. என்ன ஒரு Karpanai! இதை படிக்கும் போதே நமக்குள்ள ஒரு வியப்பு வருது இல்லையா? அதுதான் கம்பரோட வெற்றி.